அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி இருபத்தி ஆறு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி இருபத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதை முழுமையாக கண்டு இது முழு பயனையும் அடைய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஜுமூ தக்சீர் என்ற பொது தலைப்பின் கீழ் ரெண்டு பாடத்தை பார்த்தோம். ஜுமூஉல் கில்லத், ஜுமூஉல் கஸ்ரத். மூன்றிலிருந்து பத்து நபருக்குள் அந்த நப எண்ணிக்கைக்குள் உள்ளதை அறிவித்தால் அந்த வசனுக்கு ஜுமூஉல் கில்லத் என்றும், மூன்றிலிருந்து எல்லையற்று எவ்வளவு பேரை அறிவித்தாலும் அது ஜுமூஉல் கஸ்ரத் என்றும், ஜுமூஉல் கில்லத்திற்கு நான்கு பிரபலமான வசன்கள் அஃப்உல் வசன், அஃப்ஆல் வசன், அஃஇலத் வசன், ஃபிஅலத்துன் வசன், நான்கு வசன்கள் அது எப்பொழுது எவ்வாறு கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போல ஜுமுஉல் கஸ்ரத்திற்கு பல வசன்கள் இருக்கின்றன. அதிலேயே மிகவும் சட்டத்திற்கு உட்பட்டு வரக்கூடிய நான்கு வசன்கள் ஃபுஉலுன், ஃபஅலா, கமலத்துன், ஃபஅலத்துன் வசன், ஃபுஅலா வசன் நான்கை நாம் பாடத்தில் கண்டோம். அது இல்லாமல் பிரபலமாக உள்ள பல வசன்களை நாம் அந்த பாடத்தின் தொடர்ச்சியிலே காயிதாயிலே பல புதிய வசன்கள் ஜுமு தக்ஸ் கசரத்திலே நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார்கள். ஆஹ் உதாரணமாக ஃபுஅலத்துன், ஃபுஅலுன், ஃபுஆலுன், அஃஇலாஉ, ஃபுஅலுன், ஃபிஅலுன், ஃபிஆலுன், ஃபுஊலுன், ஃபவாஇலு, ஃபஆஇலு, மஃபாஇலு என இத்தனை வசன்கள் எப்பொழுது எப்படி பயன்படுத்த வேண்டும், எதற்கு எப்படி அதிகமாக வரும் என்பதை நம்மளுக்கு தெளிவாக காய்தாக்களிலும் பாடங்களிலும் நாம் கண்டு முடித்து விட்டோம். ஆகவே நாம் தொடர்ந்து ரெண்டு பாடங்களாக ஜுமு தக்சீரை தான் இரண்டு பாடங்களாக பிரித்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இது இரண்டிற்கும் சேர்த்து நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், பயிற்சிகளை வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வாருங்கள், ஜுமு தக்சீரை பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை, ஒரு புரிதலை இன்ஷா அல்லாஹ் இந்த பயிற்சிகளின் மூலம் நாம் பெறுவோம். அல்லாஹு தாலா ஜுமு தக்சீரை தெளிவாக விளங்குவதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாருங்கள், இப்பொழுது பயிற்சிக்குள் போவோம்.
இப்போ இப்பொழுது வாருங்கள், நாம் முதல் தம்ரீனை பார்க்க இருக்கின்றோம். தம்ரீனாத்துன் பயிற்சிகள். ஒன்று, முதல் பயிற்சி என்ன சொல்றாங்க? பையின் ஜுமூ தக்சீரி. இது அரபிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்கோம்ல. ஜுமூ தக்சீர், ஜம்உ தக்சீர்களை விளக்கு. வ முஃப்ரதாத்திஹா, இன்னும் அந்த ஜுமூ தக்சீரின் முஃப்ரதுகளை விளக்கு. கீழே ஜும்மு தக்சீர் வந்திருக்கும், அந்த ஜும்மு தக்சீரும் அதனுடைய முஃப்ரதுகளையும் விளக்கு. ஃபில் இபாராத்தில் ஆத்தியதி, பின்வரும் வாசகத்திலே ஜும்மு தக்சீரையும் அதன் முஃப்ரதுகளையும் ஒருமையையும் அதன் பன்மைகளையும் அதன் ஒருமைகளையும் என்ன செய் விளக்கு. சரியா? அப்ப இது இந்த வாசகத்துல வரக்கூடிய ஜுமு தக்சீரும் அந்த ஜுமு தக்சீருடைய ஒருமையை மட்டும் நம்ம எடுத்து சொன்னா போதும். சரியா? இது சின்ன வாசகமாக இருந்தாலும் இதிலே பல விஷயங்கள் மிஸ்ரு தேசத்தின் பெருமையை பேசக்கூடிய, முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்களின் பெருமையை பேசக்கூடிய அழகிய வாசகம் இவைகள் ஃபுல்லா. சரியா? வாருங்கள் இப்பொழுது பார்ப்போம். உனிய முலூக்கு குதமா இல் மிஸ்ரியீன, மிஸ்ரு தேசத்து பண்டைய அரசர்கள் கவனம் செலுத்தப்பட்டனர். அதாவது அவங்க கலன் கவனம் செலுத்தினர்னு அர்த்தம். பி மக்கா மி மகாபிரிஹிம், அவர்களின் கல்லறைகளை கொண்டு அவர்கள் கவனம் செலுத்தப்பட்டனர். வ ஆசாரிஹிம், அவர்களின் நினைவு சின்னங்களை கொண்டும். வ குல்லி மா யுஹல்லிது அஅமாலஹும், அவர்களின் நற்செயல்களை நிரந்தரமாக்கும் ஒவ்வொன்றை கொண்டும், அவர்களின் நினைவு சின்னங்களை கொண்டும், அவர்களுடைய கபர்கள் கல்லறைகளை கொண்டும் மிஸ்ரு தேசத்து பண்டைய அரசர்கள் கவனம் செலுத்தப்பட்டனர். அப்ப அவங்க அதுல எல்லாம் என்ன செஞ்சாங்க? மிகவும் கவனம் செலுத்தினர். அதான் சொல்றாங்க இங்க பாருங்க, மா லஹுமுல் ஹிசான, அவர்களின் அழகிய நற்செயல்கள், அவர்களின் அழகிய நற்செயல்களை நிரந்தரமாக்கும் ஒவ்வொன்றை கொண்டும் ஆஹ் முந்தைய காலத்து அரசர்கள், மிஸ்ரு தேசத்து எகிப்து எகிப்திய முன் பண்டைய அரசர்கள் கவனம் செலுத்தினர். ஃபைதா நீ ஃபைதா ஜுர்த துலாலல் கர்ணக்கில் மவாசில, நீ நீ போய் பார்த்தா என்றால், சந்தித்தா என்றால், அத்துலாலல் கர்ணக், கர்ணக் என்பது எகிப்துல இருக்கக்கூடிய, எகிப்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த எகிப்திய நகரத்தில் மவாசில மிஞ்சி இருக்கும், மீதமாக இருக்கும், எஞ்சி இருக்கும் இடிபாடுகளை நீ சந்தித்தாய் என்றால், நீ போய் பார்வையிட்டால் என்றால், அவு தகல்த அஹதல் குபூரி பில் அக்சரி, அக்சர்னா லக்சர் நகரம். சரியா? அரபியா எகிப்துல இருக்கக்கூடிய ஒரு நகரம் லக்சர்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அப்ப அக்சர் என்ற அந்த நகரத்தை கொண்டுள்ள கல்லறைகளில் ஒரு கல்லறையில் நீ நுழைந்தாய் என்றால் ரஐத்த நீ பார்ப்பாய். நீ என்ன பார்ப்பாய்? இப்ப அவங்க மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த இடிபாடுகளையும் அதே போல கல்லறைகளில் ஒன்றில் நுழைந்து நீ பார்த்தாய் என்றால் ரஐத்த அங்க போய் அங்க சந்தித்தாய் என்றால் ரஐத்த நீ எதை பார்ப்பாய்? ஆஹ் இங்க சொல்றாங்க பாருங்க, ஆபமத அப்தாலின் முஜஸ்ஸமதன் ஃபீ ஹுஜரிஹா. ஆஹ் அபுத்தால் என்றால் வீரர்கள். சரியா? அப்ப அதன் அறைகளிலே, அதன் அறைகளிலே முஜஸ்ஸமத்தன்னா செதுக்கப்பட்டது. சரியா? அப்ப அறைகளிலே செதுக்கப்பட்ட நிலையில் உள்ள வீரர்களின் பெருமைகளை நீ பார்ப்பாய். சரியா? வஅஸாஇம உதாத்தின் முஸவ்வரதன் ஃபி அப்னியதிஹா. இன்னும் அந்த கல்லறைகளின் வீடுகள், அப்ப கட்டிடங்கள், அப்ப அந்த கட்டிடங்களிலே இது ரெண்டத்தையும் சொல்லலாம். ஆஹ் என்னது? அந்த அத்துலால் மிஞ்சி இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய அந்த இடிபாடுகள்னாங்களே, அந்த இடிபாடுகளின் கட்டிடங்களிலே முசவ்வரத்தன். அப்ப முசவ்வரத் என்றால் வரைய வரையப்பட்டிருக்கும் நிலையில். அப்ப அந்த கட்டிடங்களிலே வரையப்பட்டிருக்கும் நிலையில், சித்தரிக்கப்பட்டிருக்கும் நிலையில் வலிமை மிக்கவர்களின் உறுதிகளை நீ பார்ப்பாய். அந்த கட்டிடங்கள்ல வரையப்பட்டு சித்தரிக்கப்பட்டிருக்கும் வலை வலிமை மிக்கவர்களுடைய உறுதிகளையும் இன்னும் அங்க வீரர்களுடைய பெருமைகளையும் நீ பார்ப்பாய். வர ஐத்த இன்னும் பார்ப்பாய். நுகூஷ சுன்னாஇல் மஹரத்தில் அதுகியாஇ, புத்தி கூர்மையுடைய திறமைசாலி திறமையுடைய கைவினைஞர்கள் கைவினைஞர்கள் ஆஹ் அவர்களுடைய செது செதுக்குதல்களை நீ பார்ப்பாய். அந்த செதுக்குதல் நுகூஷ்னா அங்கு என்ன செய்வது? இந்த கற் கற்க எப்படி ஒரு சிலையை செதுக்குவார்களோ அதே போல அந்த கட்டிடங்களிலே செதுக்கி அழகாக்குவார்கள் அல்லவா, அந்த செதுக்குதல்களையும் என்ன செய்வாய்? பார்ப்பாய். அப்ப அந்த நுணுக்கமான வேலைப்பாடுகள், அதான் புத்தி கூர்மையுடைய திறமைசாலியான இந்த கைவினை கைவினைஞர்களுடைய வேலைப்பாடுகளை நீ பார்ப்பாய். வகத் பதத் அஸ்பாகுஹும் ஃபீஹா வாலிஹத்தன் ஜாஹியத்தல் அல்வானி மின் ஹுல்ரின் வசுஃபுரின் வசுர்கின் بعد أن مرت عليها الحجج الطوال. அப்ப இங்க என்ன சொல்றாங்க? நீண்ட காலங்கள் அந்த கட்டிடங்கள் மீது கடந்த பிறகும் நீலம், நீல நிறங்கள், மஞ்சள் நிறங்கள், இன்னும் பச்சை, நீலம், மஞ்சள், ஆஹ் பச்சையிலிருந்து நிறங்கள் பொலிவுடன் இருக்கக்கூடிய, தெளிவாக இருக்கக்கூடிய, எதிலே? இந்த கட்டிடங்களிலே ஆஹ் நீலம், மஞ்சள், பச்சையிலிருந்து நிறங்கள் பொலிவுடன் இருக்கக்கூடிய, தெளிவாக இருக்கக்கூடியதாக அவர்களின் அந்த அஸ்பாக, அஸ்பாக என்றால் ஆஹ் அவர்கள் அந்த அவர்களுடைய அஸ்பாகுகள், அவர்களின் சாயங்கள் வெளிப்படும். ஃபீஹா அந்த கட்டிடங்களிலே, வாலிஹத்தன் தெளிவாக அவர்களின் சாயங்கள் வெளிப்படும். ஜாஹியத்தல் அல்வானி நிறங்கள் பொலிவுடன் பொலிவாக இருக்கக்கூடிய நிலையில், தெளிவாக இருக்கும் நிலையில் அந்த கட்டிடங்களிலே அவர்களுடைய சாயங்கள் வெளிப்படும். மின் ஹுல்ரின் வசுஃப்ரின் வசூர்கின். சரியா? அப்ப நீலம், மஞ்சள், பச்சையிலிருந்து நிறங்கள் பொலிவுடன் இருக்கக்கூடிய நிலையில், தெளிவாக இருக்கும் நிலையில் அவர்களுடைய சாயங்கள் வெளிப்படும். அதாவது அந்த கட்டிடங்கள் அவங்க வரைந்த அந்த நக்ஷாக்கள் இருக்கிறது அல்லவா, அந்த வேலைப்பாடுகள், அந்த வேலைப்பாடுகள் உள்ள அந்த சாயங்கள், அதில் அந்த வேலைப்பாடுகளில் அவர்கள் செய்த அந்த சா நிறத்தை மூலம் சாயம் பூசுவார்கள் அல்லவா, அந்த சாயங்கள் அந்த கட்டிடங்களில் அந்த வேலைப்பாடு பார்த்து அதில் அடித்த அவர்களின் சாயங்கள் ஆஹ் தெளிவாக இப்பொழுது வரை இருக்கும். பல காலங்கள், நீண்ட காலங்கள் கடந்த பிறகு. வஷாஹத்த இன்னி இன்னும் நீ கண்கூடாக காண்பாய். எதை? குரஃபன் பிஹா அறைகளை காண்பாய். பிஹா அந்த அறைகளை கொண்டு இருக்குமே, தமாசீலு வ தவாபீது சிலைகள், அந்த அறைகளை கொண்டு என்ன இருக்கும்? சிலைகள் இருக்கும். தவாபீது பெட்டிகள் இருக்கும். எத்தகைய பெட்டிகள்? கான துஹ்ஃபது பிஹா அந்த பெட்டிகளை கொண்டு பாதுகாக்கப்படக்கூடியதாக இருந்தது. அத்தஹாயிரு புதையல்களும், நஃபாயிசு விலை மதிப்பற்ற பொருட்களும், அதே போல புதையல்களும் அந்த பெட்டிகளை கொண்டு பாதுகாக்கப்படக்கூடியதாக ஆகியிருந்தது. அத்தகைய பெட்டிகளும் சிலைகளும் அந்த நிறங்க அந்த அறைகளை கொண்டிருக்குமே, அத்தகைய அறைகளை நீ காண்பாய். அந்த அறைகள் என்ன இருக்கும்? சிலையும் பெட்டிகள், எந்த பெட்டி? புதையல்களையும் விலை மதிப்பற்ற பொருட்களையும் அந்த பெட்டியில தான் வச்சு அந்த காலத்துல பாதுகாப்பாங்க. அந்த பெட்டிகள் எல்லாம் இருக்கக்கூடிய, சிலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அறைகளை நீ காண்பாய். ஃபஃப்ஹர் ஐயுஹல் மிஸ்ரியு, ஓ எகிப்தியரே, நீ பெருமை கொள். அப்ப எகிப்தியரை பார்த்து சொல்றாங்க, நீ பெருமை கொள். எதுக்கு? பிபுனாதி மஜ்திக, உன் பெருமையை கட்டமைத்தவர்களை கொண்டு நீ என்ன செய், பெருமை கொள். உன்னுடைய பெருமையை கட்டமைத்தவர்கள் யார்? ஏன் எகிப்து இப்போ வரைக்கும் ஃபேமஸ், அதுல மிக பெரும் பேச பொருளா இருக்கக்கூடியது நம்மளுக்கே தெரியும், எல் ஊர் முழுக்க உலகம் முழுக்க தெரியும். அங்க உள்ள பழங்காலத்து அந்த மக்பராக்கள், அதே போல அங்க இருக்கக்கூடிய அஹ், சிலைகள், இன்னும் அங்க இருக்கக்கூடிய இன்று வரை பேசப்படக்கூடிய அந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய அவ பண்டைய காலத்து அரசர்களின் கபறுகள் எல்லாம் அங்கேதான் இருக்கின்றன. ஆஹ் எனவே இது இப்போ மட்டும் இல்லை, ஐயாயிரம் வருஷ காலங்கள் பண்டைய அரசர்கள் செஞ்சது இப்போ வரைக்கும் பேசப்படுது. இப்பொழுது வரை எல்லா ஆராய்ச்சியாளர்களும் அதை ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நம்மளுக்கே தெரியும். அதை கட்டியவர்கள் முந்தைய காலத்தவர்கள். அவர்களுடைய பெருமையை கொண்டு உன்னோ அதான் சொல்றாங்க, உன்னுடைய பெருமையை கட்டமைத்தவர்கள் அந்த அரசர்கள், அந்த கட்டமைத்தவர்களை கொண்டு எகிப்தியனே நீ பெருமை கொள். ஹீன கான நாசு நுவாமன், மக்கள் தூங்குபவர்களாக ஆகியிருந்த சமயத்தில் உன் பெருமையை கட்டி கொண்டிருந்தவர்கள் கட்டியவர்களை கொண்டு எகிப்தியரே நீ என்ன செய், பெருமை கொள். அப்ப அந்த காலத்துல எகிப்துல அந்த மாதிரி ஒரு வேலைப்பாடுகள் மிகுந்த எல்லாத்தையும் பார்க்கிறோம். அப்போ மக்கள், உலக மக்கள்ல எங்கேயுமே அந்த அளவு வேலைப்பாடுகளுடன் எதுவுமே செய்யல. அதான் மக்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருந்தார்கள். உலக மக்கள் எல்லாம் அவ்வளவு வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டிடங்களையும் கட்டவில்லை. முதல் முதல்ல இவ்வளவு வேலைப்பாடுகள் உரிந்த கட்டிடங்களை இன்று வரை பல ஆண்டுகள், பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து இப்போ வரைக்கும் நம்ம பேசுறோம். அந்த மாதிரி கட்டிடங்களை கட்டி உன்னுடைய பெருமையை பேச வைத்தவர்கள் அந்த கட்டியவர்கள் தான். அவர்களை கொண்டு நீ என்ன செய், பெருமை கொள். சரி, இப்ப இத பார்த்துட்டோம், அர்த்தம் பார்த்தாச்சு. நம்மளுக்கு இதுல முக்கியம் என்னன்னா அதோட ஜம்உகளை சொல்லணும். அப்ப நம்ம படிச்ச எல்லா ஜம்முகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகை. நம்ம பார்க்க போறது ஃபுஅலா வஸன், அதே போல நம்ம பார்த்தது மஃபாயிலு, ஃபுஊலு என பல பார்த்தோம். சரியா? அது எல்லாத்தையும் ஃபுஅலத்து, இது எல்லாத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருக்கும்போது தான் அது அந்த ஒவ்வொன்றுத்துக்கான முஃப்ரதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும், ஒவ்வொன்றுக்கான ஜம்மையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இரண்டையும் நாம் என்ன செய்ய முடியும், தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு ரொம்ப அடிப்படை என்னன்னா, நம்மளுக்கு முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது பயிற்சி மிகவும் இலகுவாக விடுங்கும். நாம் இந்த மேலே பார்த்த இந்த மிகப்பெரிய வாசகம் இரண்டுமே, அந்த வாசகத்தில் உள்ள பல மஸ்தர்கள், நிறைய ஜம்முகள் அதில் கொண்டு வந்துள்ளார்கள். அந்த ஜம்முகள் எல்லாம் இங்க வரிசையாக கொடுக்கப்பட்டுள்ளது. நாம் அந்த வாசகத்தில் நாம் ஒவ்வொரு பன்மையும் சொல்லும் பொழுது நாம் சொல்லுவோம், அதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போல நீங்கள் முன்னாடி பாடத்தையும் கவனித்து இந்த வாசகத்தையும் ஞாபகம் வைத்துக்கொண்டு இந்த பாடத்தை பார்க்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் இலகுவாக விளங்கும். வாருங்கள், இப்பொழுது நாம் அந்த ஒவ்வொரு பன்மையும் அதற்கான ஒருமையும் நாம் பார்ப்போம். அதோடைய காரணங்கள் கேட்கவில்லை. ஒவ்வொரு பன்மைக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த காரணங்களை இந்த கேள்வியில் கேட்கவில்லை. அதனால் நாம் காரணம் கூற மாட்டோம். அது பன்மையின் ஒருமையும் பன்மைகளை மட்டும் ஜம்மு தக்சீர்களையும் அதோடைய ஒருமையை மட்டும் இங்கே எடுத்து கூறியுள்ளோம். அதே போல் தான் பதிலிலும் கூறியுள்ளார்கள். வாருங்கள், அதை தெளிவாக இப்பொழுது காண்போம். ஃபர்ஸ்ட் முலூக்குன்னு வந்துச்சு. அதோடைய முஃப்ரது மலிகுன், முலூக்குன் மலிகுன். இப்போ முலூக்குன்னா அரசர்கள், மலிகுன்னா அரசன். சரியா? மகாபிர்னு வந்துச்சு, மஃபாஇல் வசன். அப்ப இதெல்லாம் ஜம்மு தக்சீர்கள். சரியா? இது ஜம்மு தக்சீர். எதோடைய ஜம்மு தக்சீர்? மலிக் என்பதுடைய ஜம்மு தக்சீர். மகாபிரோ, அப்ப இது மக்பரத்துன், கல்லறை, கல்லறைகள். இப்போ அமாலுன் வந்துச்சு. அமாலுன் வந்து அமலுன் வேலை, அமலுன்னா வேலைகள். அப்ப இதோடைய அர்த்தங்கள்லாம் மேலே பார்த்துட்டோம். சரியா? அத்துலாலுன்னா அந்த இடிபாடுகள்னு சொன்னோம்ல, அது இதோடைய ஒருமை தலலுன் என்பதுடைய ஒரு ஆஹ் இதுதான் ஒருமை, இது வந்து பன்மை. அப்புறம் அல் குபூரு, குபுரு ஃபுஊல் வசன் தானே, அல் கபுரு மன்னரை, குபுருனாலும் மன்னரைகள். சரியா? அப்ப ஒவ்வொன்றும் பாருங்க, மேல நம்ம பார்த்துட்டோம். அதுல உள்ள ஒத்தை ஜம்மு ஜம்மு தக்சீரும் அதோடைய முஹர முஃப்ரதை மட்டும் நம்ம என்ன செய்யறோம், இங்க கொண்டு வரோம். சரியா? இப்ப அடுத்து என்ன வந்துச்சு? ஆஹ் அந்த அறைகள் நம்ம பேசணும்ல, ஹுஜரின்னு அறைகள், ஹுஜ்ரத்துன், ஹுஜ்ரத்னா அறை, ஹுஜருன்னா அறைகள், ஃபுஅலுன் வசன்ல வந்திருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, மேல வந்துச்சுல உத்தாத்து வீரம் மிக்கவர்கள்னு. இப்ப உத்தாத்துன் ஆத்தின், ஆத்தின் ஒருமை, இது ஃபுஆலுன் வசன்ல ஆஹ் வந்திருக்கிறது. ஆஹ் என்னது ஃபுஅலுன் வசன்ல வந்திருக்கிறது. சரியா? ஃபுஅலத்துன்ல அதுல என்னது ஆஹ் கடைசியில இல்லத்துடைய எழுத்துனால உத்தாத்துன் படிக்கிறோம். இது ஃபுஅலத்துன் வசன்ல தான் வந்திருக்கு. அடுத்து பாருங்க, நுகூஷுன். அப்ப நகஷுன் அதோடைய பன்மை தான் நுகூஷுன், ஃபுஊலுன் வசன்ல வந்திருக்கு. அடுத்து அல் மாஹிர் திறமைசாலின்னு சொன்னோம்ல, அதோடைய பன்மை தான் அல் மஹரத்து, ஆஹ் திறமைசாலிகள், மாஹிர்னா திறமைசாலி. அடுத்து அஸ்பாக் அப்படின்னு சொன்னோம்ல, அஸ்பாகுன்னா என்னது? ஆஹ் சாயங்கள்னு சொன்னோம்ல, சபுகு என்னது? சபுகுன், அதோடைய பன்மை தான் அஸ்பாக். அப்புறம் பாருங்க, ஹுல்துருன், பச்சை நிறங்கள்னு சொன்னோம்ல, ஆஹ் அது ஒருமை என்ன? அஹ்லுரு. அதோடைய பன்மை தான் என்னது இது. சரி, அஹ்லரு, அஹ்லருடைய ஒருமை ஆஹ் பன்மை தான் ஹுதுருன், பச்சை நிறங்கள். அதுக்கப்புறம் பாருங்க, ஜுர்குன் அப்படின்னு சொன்னோம்ல, ஆஹ் நீல நிறங்கள்னு, அதோடைய ஒருமை அஸ்ரகு. அத்திவாலுன்னு சொன்னோம்ல, அத்தவீலத்து, நீளமானவைகள், தவீலத்தா நீளமானது. தமாசீலு சிலைகள்னு சொன்னோம்ல, அதோடைய ஒருமை திம்சாலுன், சிலை. அதஹாயிரு புதையல்கள்னு சொன்னோம்ல, அதோடைய ஒருமை அதஹீரத்து. அப்ப இது ஃபஆஇல் வசன் வந்திருக்கு. ஆஹ் அதே போல இது தஃபாயில் வசன் வந்திருக்கிறது, இது ஃபிஆல் வசன் வந்திருக்கு, இது ஃபுஅலுன் ஃபுஅலுன் வசன் வந்திருக்கு, இது அஃஆல் வசன் வந்திருக்கு, இது ஃபஅலத் வசன் வந்திருக்கு. சரியா? இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வசனும் இங்க நம்மளுக்கு ஒரு ஜம்மும் அதோடைய ஒருமை தான் கேட்டாங்க. ஆனா இதையும் நீங்க கவனிச்சுட்டே வாங்க. ஏனென்றால் ஆஹ் இதுக்கு தான் நம்ம படிக்கிறோம், வசன்கள் எப்படியெல்லாம் வரும் என்பதை பார்ப்பதற்கு தான். சரியா? அதுக்குமா பாருங்க, புனாத்துன்னு வந்துச்சு, பானின் கட்டக்கூடியவர், ஆஹ் கட்டியவர்கள் அப்படின்னு பன்மையா சொன்னால அதான் புனாத்துன், ஃபுஅலத்துன் வசன் தான் வந்திருக்கு. ஆஹ் அடுத்து பாருங்க, குதமா உ கதீமுன், பழைய பழையவர்கள்னு சொன்னோம்ல, கதீம்னா பழையவர். சரியா? ஆஹ் ஆசாருன் ஆஹ் என்னது அடிச்சுவடுகள் அப்படி நினைவு சின்னங்கள்னு சொன்னோம்ல, அது அசருன், நினைவு சின்னம், அதோடைய பன்மைதான் ஆசாருன். அது அல் ஹிசானுன்னு சொன்னோம்ல, அல் ஹசனு அழகு, அழகானவைகள் பன்மை. சரியா? அல் மவாசிலு அதோடைய ஒருமை என்ன? அல் மாசிலத்து. அப்ப இது ஃபுஅலா வசன் வந்திருக்கு. இது என்னது? ஆசார். ஆசார் என்பது அஃஆல் வசன் வந்திருக்கு. அசார்னு வரணும், ரெண்டு அம்சா சேர்த்து ஆசார்னு எழுதியிருக்காங்க. அல் ஹிசான் என்பது ஃபிஆல் வசன் வந்திருக்கு. அல் மவாசில் என்பது மஃபாஇலு அந்த வசன் வந்திருக்கு. அல் மஃபாயில் அல் மவாசிலு. அடுத்து பாருங்க, அபுத்தாலுன் வீரர்கள்னு சொன்னோம்ல, அதோடைய ஒருமை பத்தலுன், என்னது? வீரன். அபுத்தாலுன்னா வீரர்கள். அப்ப இது அஃஆல் வசன் வந்திருக்கு. அடுத்து அசாஇமு, அசீமத்தினுடைய ப பன்மை தான் அசாஇமு, உறுதிமிக்க உறுதிகளை அப்படின்னு அர்த்தம் வச்சோம்ல. அப்ப அபுனியத்துன் அதே போல பினா உன், அப்ப கட்டுதல், கட்டி கட்டு கட்டிடம், கட்டடங்கள், அபுனியத். சரியா? கட்டிடங்கள். அப்ப அடுத்து பாருங்க, அசானியுன்னு வந்துச்சா, சானியனா ஆஹ் கைவினைஞன், ஒருவன், ஒருவனை குறிக்கும். சரியா? அசுன்னாஉ ஃபுஆல் வசன்ல வந்துச்சுல்ல, பல கைவிஞ கைவினைஞர்கள், ஆஹ் பல் பன்மையை குறிக்கும். அப்ப இது ஃபுஆல் வசன் வந்திருக்கு, இது அஃஇலத்து. சரியா? ஆஹ் பினா என்பது ஒருமை, அதனுடைய என்னது பன்மை அபுனியத்துன்.
சரியா? அப்ப இது அஃஇலத்துன் வசன்ல வந்திருக்கு. இங்க சத்து வரக்கூடாது. சரியா? அஃஇலத். ஓகேவா? அதுக்கப்புறமா பாருங்க, அல் அதுக்கியா அறிவுடையவர்கள்னு சொன்னோம்னா அத்தகி நுட்பமான அறிவுடையவன், இது பன்மை அறிவுடையவர்கள். அல் அல்வான்னா நிறங்கள், அல்லவுன் என்றால் நிறம். ஆஹ் அதே போல சுஃப்ருன் அஸ்ஃபரு, அஸ்ஃபருடைய பன்மை தான் சுஃப்ருன், மஞ்சள் நிறங்கள். அதுக்கப்புறமா அல் ஹிஜத்து அப்படின்னா காலம்னு சொன்னோம்ல, அல் ஹிஜஜு ஃபிஅல் வசன்ல வந்திருக்கு. என்னதான் அர்த்தம்? காலங்கள். சரியா? அடுத்து பாருங்க, குரஃபன் அறைகள்னு சொன்னோமா, அதோடைய ஒருமை குர்ஃபத்துன் அறை. அப்ப இது ஃபுஅல் வசன்ல வந்திருக்கு. அப்ப இது ஃபிஅல் வசன், இது ஃபுஅலுன் வசன்ல வந்திருக்கிறது. அடுத்து இது பாருங்க, ஃபவாயில் வசன்ல வந்திருக்கு. தாபூத்னா பெட்டி, தவாபீத்துனா பெட்டிகள். அப்ப நஃபாயிசுனா விலை மதிப்பற்ற பொருட்கள், நஃபீசத்துனா விலை மதிப்பற்ற பொருள். ஆஹ் அப்ப பாருங்க, இது ஃபஆயில் வசன்ல வந்திருக்கு, இது ஃபவாயில் வசன்ல வந்திருக்கு, இது ஃபுஅல் வசன்ல வந்திருக்கு. சரியா? இப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டே வரணும். இது ஃபுஅலுன் வசன்ல, இது சொல்லியாச்சு ஃபிஅல் வசனு. ஓகேவா? ஆஹ் இப்போ வாருங்கள், கடைசியாக நுவ்வமுன் தூங்கக்கூடியவர்கள் சொன்னோம்ல, நாயிமுடைய பன்மை தான் என்னது? நுவ்வமுன். சரியா? அப்ப எல்லாத்தோடைய ஒருமையும் கேட்டாங்க, பன்மையும் கேட்டாங்க. இப்ப நுவ்வம் என்பது ஃபுஅல் வசன்ல வந்திருக்கிறது. சரியா? அப்ப இதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். இது நம்மளுடைய பன்மை பாடத்தை கடந்த பாடத்தில் வந்த பன்மை அதோடைய வசன்களை எல்லாம் நாம் ஞாபகம் வைத்துக் கொண்டு பார்த்தால்தான் இந்த வசன்களுக்கான எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, பாடத்துல பார்த்துட்டோம். அதோடைய வசன்களை வார்த்தைகளை மட்டும் ஒருமை பன்மையை சொல்ல சொன்னார்கள். அதற்கான பதிலையும் நாம் என்ன செஞ்சாச்சு, இந்த பாடத்தில் பார்த்து விட்டாச்சு பதிலே. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்த பாடங்களை காண்போம். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.